ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அவர் ஒரு நாள் ஆப்பிள் வெட்டும்போது தெரியாமல் கையை வெட்டிட்டாராம். ரத்தம் அதிகமாக போக கட்டு போட்டு விட்டுருக்காங்க. அப்போது அந்த பக்கமாக வந்த மந்திரி ராஜாவை பார்த்துட்டு நடந்ததெல்லாம் நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்ல ராஜாக்கு பயங்கர கோபம் வந்துடுச்சான். உடனே சிப்பாயை கூப்பிட்டு மந்திரியை ஜெயிலில் அடைங்க அப்படின்னு சொல்லிடுறாராம். அதுக்கு மந்திரி இதுவும் நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாராம். இது நடந்த ரெண்டு நாளில் ராஜா காட்டுக்கு போக அங்கே ஒரு காட்டுவாசி கூட்டம் இவர் தனியாக மாட்டிக்கிட தூக்கிட்டு போயிடுறாங்க. ராஜாவை காப்பாற்ற யாருமே இல்லை. இவரை பலி கொடுக்கணும் அப்படின்னு போகும்போது ராஜாவோட விரல்ல கட்டு போட்டிருந்ததான். எந்த கீறலும் இல்லாத ஒரு உயிரை தான் பலி கொடுக்கணும் கடவுளுக்கு. ஆனால் இவருடைய கையில் கீறல் இருக்கு. ஸோ இவனை ஒன்றும் பண்ணாதீங்க, ரிலீஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்ல தப்பி பிழைச்சி ராஜா ஓடி வந்தாராம். வந்து மந்திரி கிட்ட சொன்னாராம், இந்த காயம் இல்லைன்னா இந்நேரம் நான் உயிரோடையே இருந்திருக்க மாட்டேன். நீ சொன்னது சரிதான். உன்னை நான் சிறையில் அடைச்சேனே, அப்போவும் நீ இதுவும் நல்லதுக்கு தான் அப்படின்னு சொன்னியே, ஏன் அப்படின்னு கேட்க, உங்கள் விரல் வெட்டுப்பட்டதுனால நீங்கள் தப்பிச்சிட்டீங்க, என் உடம்புல தான் காயம் இல்லையே, நான் உங்கள் கூட வந்திருந்தேனா, உங்களை எதிர்த்து பேசாமல் இருந்திருந்தேனா என்ன பலி கொடுத்துருப்பாங்களே, அதனால தான் எது நடந்தாலும் நல்லதுக்கு அப்படின்னு நான் சொன்னேன். இதை கேட்டு ராஜா சிரிச்சிட்டாராம். இதே தான் ரோமர் எட்டு இருபத்தெட்டில் சொல்லியிருக்கு. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு சகலமுமே நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்கும். ஸோ உங்கள் வாழ்க்கையிலும் சில விஷயங்கள் கசப்பாக நடந்தால் கூட அதுலேயும் ஒரு நன்மையை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருப்பார். ஆமேன்.